நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக பன்னீர்செல்வம் தரப்பும் பழனிசாமி தரப்பும் 30ஆம் தேதி எழுத்துப்பூர்வமாக விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் மீண்டும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதன் பிறகே இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது தெரிய வரும். இது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். இரண்டு விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். மூத்த பத்திரிகையாளர் திரு துரைக்கருணா அவர்களும் அதிமுகவை சேர்ந்த விஜயகுமார் அவர்களும் நம்மோடு இருக்கிறார்கள். இருவருக்கும் அன்பான வணக்கம். திரு துரைக்கருணா, இதுவரைக்கும் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது தனிநபர் நீதிபதி கொடுத்த உத்தரவை தாண்டி அதன் பிறகு வந்து எல்லா விஷயமும் பாத்தீங்கன்னாக்கா முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கே சாதகமாக இருந்திருக்கிறது நம்ம பார்க்கிறோம்.
சொல்லுங்க.
இந்த வரும் காலம் எப்படி இருக்கும்?
இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பான பிரச்சனை சிக்கல் என்பது 1989 தொடங்கிவிட்டது. அன்றைய தினம் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மரியாதைக்குரிய ஜானகி அம்மாள் தலைமையில் ஜானகி அணி என்றும், மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலே ஜே அணி என்றும் பிரிந்து கிடந்தது. அன்றைய தினம் ஜானகி அணி சார்பில் 90க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், கிட்டத்தட்ட 18-20க்கும் மேற்பட்ட அன்றைய தினம் அமைச்சராக இருந்தவர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அங்குதான் அதிகமாக இருந்தார்கள். அந்த சூழலில் நிச்சயமாக இரட்டை இலை அவர்களுக்குத்தான் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஜே அணி என்று மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அணியிலிருந்து அவர்கள் கோரினார்கள். ஒரு 30க்கும் மேற்பட்ட 30-31 சட்டமன்ற உறுப்பினர்கள், அதை கடந்து மிக குறைவான அளவில் தான் மாநில மாவட்டம் மற்ற நிர்வாகிகள் இருந்தார்கள். வெளிப்படையாகவே அது அப்போது எழுதப்பட்டது, பேசப்பட்டது. ஆனாலும் தேர்தல் ஆணையம் சின்னத்தை முடக்கி வைத்தது. இருவருமே உரிமை கோருகிறார்கள், எனவே சின்னம் முடக்கப்படுகிறது என்று.
எண்ணிக்கையின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படவில்லை என்பதற்கு சான்று.
ஆமா, அப்போதே இதுல மத்திய அரசுடைய அழுத்தம் இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு பொதுவெளிகளில், பத்திரிகைகளில், ஊடகங்களில் வெளியானது. அதில் எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு தெரியாது. அதே போல இன்னொன்று பார்ப்போம். 1996ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அந்த ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த உடனே மூத்த முன்னோடிகள், பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மரியாதைக்குரிய திருநாவுக்கரசர் தலைமையில போட்டி அதிமுக என்கிற ஒரு கட்சியை உருவாக்கி அவர்கள் அதிகமான சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எங்களிடம்தான் இருக்கிறார்கள், செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களும் அதிகபட்சம் எங்களிடம்தான் இருக்கிறார்கள் என்று ஆமா, கோடம்பாக்கம் ராகவேந்திரா திருமண மண்டபத்துல ஒரு பொதுக்குழு, அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல விஜயசேஷ மகால் விஜயராணி மகால்ல மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா தலைமையில ஒரு பொதுக்குழு நடைபெறுகிறது. அதிகபட்ச நிர்வாகிகளும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் தொண்டர்களும் எங்கிருந்தான் இருக்கிறார்கள் அவங்க ஒரு தீர்மானம். இந்த 2 தீர்மானமும் சென்ற பொழுது முடக்கப்படவில்லை. அங்கே நீதிமன்றமும் சரி தேர்தல் ஆணையமும் சரி செல்வி ஜெயலலிதா அவர்களிடம்தான் இரட்டை இலையை கொடுக்கிறது. அப்போதும் திருநாவுக்கரசு தரப்பிலிருந்து மத்திய அரசுடைய அழுத்தம் இருக்கிறது, அதனாலதான் இந்த தீர்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
குற்றச்சாட்டு
அப்ப அரசியல் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப இது மாதிரியான முடிவுகள் வெளிவருகிறதோ என்பது கடந்த 30-35 ஆண்டுகளாக பேசப்படுகிறது.
பார்க்கிறோம்.
இப்போதைய அரசியல் தட்பவெட்ப நிலை எப்படி இருக்கிறது என்பது நிச்சயமாக நமக்கு தெரியாது. இந்த நேரத்தில் ஒரு கருத்தை நான் பதிவு பண்ண விரும்புறேன். காங்கிரஸ் கட்சி, சமதா கட்சி போன்ற கட்சிகளில் இந்த மாதிரியான பிளவு பிரிவுகள் வருகிற பொழுது அன்றைய தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த TN Seshan சொன்னார், வெறும் தலைகளை எண்ணி பெரும்பான்மை என்கிற அந்த நிலைப்பாட்டில் எங்களுடைய முடிவு இருக்காது. கட்சியின் சட்டத்திட்ட விதிகள், அந்த விதிகளை ஏற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையம் அந்த விதிகளின் அடிப்படையிலும் எங்களுடைய முடிவை அறிவிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்ப நேரடியா இப்ப வந்துருவோம். திரு EPS தரப்புக்கு உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் எல்லாமே அவங்க தான் மெஜாரிட்டிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. இது சட்டபூர்வமானது இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை விதிகளுக்கு புறம்பாக திரு எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுவை கூட்டி தன்னை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்து இருந்த ஒருங்கிணைப்பாளரை நீக்கிவிட்டார் என்கிற குற்றச்சாட்டு என்பது வலிமையாக அப்போதிருந்தே சொல்லப்பட்டது, பேசப்பட்டது.
இதை தான் குறிப்பா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KC பழனிசாமியும் இந்த கூற்று தான் முன் வச்சு அதுல கருத்து சொல்லியிருக்கிறார்.
இப்போது ஆமா ஆமா அதுதான் சொல்ல வரேன். இப்போ திரு EPS தரப்புல இதே கருத்தை இப்போது எழுத்துப்பூர்வமாகவும் தேர்தல் ஆணையத்தில் வலியுறுத்தி இருக்கிறாங்க. எங்களுக்கு தொடர்ந்து இந்த தீர்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த தீர்ப்புகள் எல்லாமே இந்த உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கிறது. யார் அதிமுக, யார் அதிமுக பொதுச் செயலாளர் என்கிற வழக்கு இருக்கிறது. இந்த வழக்கின் தீர்ப்புக்கு உட்பட்டதான் எங்களுடைய முடிவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு தனிநபர் கொடுத்த திரு சூரியமூர்த்தி நினைக்கிறேன், அதன் மீது உயர்நீதிமன்றம் ஒரு தேர்தல் ஆணையம் இதுல எல்லாரும் இந்த வழக்கில் புகாரில் தொடர்புடைய அனைவரையும் விசாரித்து ஒரு 4 வார காலத்துக்குள்ள தீர்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, திண்டுக்கல்
இந்த மனு ஏற்கத்தக்கதல்ல என்று நீதிமன்றமே தள்ளுபடி பண்ணியிருக்கலாம். ஏன்னா 2019, 21 இது வரைக்குமே, இப்போ இந்த 2024லயுமே நாங்க கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் ஆமா ஆமா இரட்டை இலை சின்னத்தை கொடுத்துட்டோம், அதனால இது தேவையற்றது என்று ஒதுக்கவில்லை.
இரட்டை இலை சின்னத்துல தான் போட்டிட்டு இருக்காங்க.
இதுல வந்து அடிப்படை ஆதாரங்கள், இந்த பிரிமாபேசின்னு சொல்றாங்கல்ல, அந்த அடிப்படையில் இருக்கிற பொழுது பல்வேறு விதமான புகார்கள் கோரிக்கைகள் எழுகின்ற நிலையில் இதை தேர்தல் ஆணையம் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரு OPS அவர்களும் அவங்க தரப்பு வாதத்தை வைத்திருக்கிறாங்க. நீதியரசர் ஜெயச்சந்திரன் ஒரு தீர்ப்பு வழங்கினார்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அந்த அடிப்படை சட்ட விதி எண் 43 அடிப்படையில் இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அணியினர் கூட்டிய பொதுக்குழுவோ பொதுக்குழு எடுத்த முடிவோ செல்லாது என்றார்.
செல்லாது,
இப்ப அந்த நீதியரசர் ஜெயச்சந்திரனுடைய பார்வையில் அவருடைய தீர்ப்பின் அடிப்படையில் எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்று இவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதையும் தாண்டி 2021 டிசம்பர்ல அதிகாரப்பூர்வமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தலை நடத்தி அந்த ஒற்றை வாக்கில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட நாங்கள் கட்சியின் சட்டத்திட்ட விதி தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல் நெறிமுறை அடிப்படையில் தேர்தலை நடத்தி முடித்து கிளை முதல் கிளை, பேரூர், நகரம், ஒன்றியம், மாநகரம், மாநகராட்சி என்று நடத்தி முடித்து ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் கையெழுத்திட்டு நாங்கள் அளித்ததை தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அது 2026 வரை செல்லும். இடையிலே நடைபெற்றது என்பது தேர்தல் அதிமுக விதிமுறைகளுக்கு மாறானது என்று தெரிவிச்சிருக்கிறாங்க.
முரணானது.
தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுக்க போகிறது 30ஆம் தேதி பார்ப்போம்.
தெளிவா நிறைய அம்சங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அதுல ஒரு விஷயத்தை மட்டும் நான் எனக்கு உங்ககிட்ட இருந்து தெளிவு வேணும்.
சொல்லுங்க.
அடுத்தடுத்த சமயங்கள்ல கடைசியாக நடந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்குமே கையொப்பம் இடுகின்ற அதிகாரப்பூர்வமாக கட்சி வந்து இவங்ககிட்ட இருக்கு, இரட்டை இலை சின்னம் உங்க தரப்புல இருக்கு.
ம் ம்
ஆனாலும் கூட இந்த வழக்கை தள்ளுபடி செய்யாமல் நீதிமன்றம் மீண்டும் விசாரணை நடத்த சொல்லி தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கிறது என்றால் இப்பொழுதும் ஒரு அழுத்தம் தொக்கி நிற்கிறது அப்படின்னு தானே பார்க்க முடியுது.
ம் இல்லை, எங்களுக்கு எந்த அழுத்தமும் இல்லை. வழக்கு கொடுத்துருக்குறாங்க. வழக்கு மூலமா தேர்தல் ஆணையம் நீங்கள் 4 வாரத்துக்குள்ளுக்க இதை விசாரித்து தீர்ப்பு சொல்லுங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதாவது வந்து அண்ணன் மூத்தவர் எல்லாமே கழகத்தில் வந்துட்டு ஆணி வேறு எதுனா பொதுக்குழு தான். இதே ஒரு கட்சிக்கு இதே போல செயல்படுவது பொதுக்குழு. அந்த பொதுக்குழுவில் உறுப்பினருடைய தீர்மானத்தின் அடிப்படையில தான் கட்சியினுடைய சட்ட திட்டங்கள் எல்லாம் வகுக்கப்படுகிறது. இப்போ வந்து அம்மா இறந்ததுக்கு பிறகு சசிகலா அம்மாவை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தாங்க. அதே பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் இணை ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளரை தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுக்கும் போது இந்த அம்மா வழக்குக்கு போறாங்க. போயிட்டு உரிமையல் நீதிமன்றமே அவர்களுடைய வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியாயிடுச்சு. தள்ளுபடி பண்ணதுக்கு காரணம் பொதுக்குழுவுடைய கட்சியினுடைய பொதுக்குழு, அந்த கட்சியினுடைய சட்ட திட்டங்கள் அதுதான் அப்படின்னு சொல்லி ஆயிடுச்சு. அது போல நடந்தது. இப்போதும் அது போலதான் நடக்க போகுது. அண்ணன் வந்துட்டு 1989 இருந்ததெல்லாம் வந்து சொன்னாரு. சொன்னபோது அப்பயே வந்துட்டு திருநாவுக்கரசு அவர்கள் போட்டி பொதுக்குழு நடத்தினாரு. இதே உச்ச நீதிமன்றத்துக்கு போனாரு. பொதுக்குழு என்ன சொல்லுதோ அதுதான் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே தெளிவான தீர்ப்பை வழங்கிடுச்சு. உச்ச நீதிமன்றத்துக்கு மேல ஒரு இது நம்ம இதுல கிடையாது. அதனால சட்டமும் எல்லாமே வந்து அதாவது 2022 இருந்து இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா எங்கள் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் எங்க கட்சியின் மீது 14 வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ளன. அந்த 14 வழக்குகள்ல வந்து பாத்தீங்கன்னா 13 வழக்குகள்ல நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம். இந்த ஒரு வழக்கு தான் இப்ப போய் இருக்கு. மீதி உரிமையல் நீதிமன்றத்துல இருக்கிற வழக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இதுதான் சொல்ல போறாங்க. பொதுக்குழுவுடைய எண்ணிக்கை அடிப்படையில எப்பவுமே ஜனநாயகமோ எதுவோ எண்ணிக்கை அடிப்படையில தான். ஒரு நம்ம சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்தா கூட மக்களுடைய ஓட்டு தான், ஒரு ஓட்டுல தோத்தாலும் ஒரு தோத்தவர் தான். இப்படி எண்ணிக்கை அடிப்படையில போகும்போது கட்சியினுடைய மெஜாரிட்டி எங்ககிட்ட இருக்கு, கட்சி சின்னம் இருக்கு, ரெட்டையில இருக்கு, கட்சியினுடைய தலைமையகம் இருக்கு, கட்சி தொண்டர்கள் அத்தனை பேரும் எடப்பாடியார் ஏற்றுன்னு இருக்காங்க. இது வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம பேசுகிற ஒரு தலைப்பா எடுத்துக்கலாமே தவிர இதனால வந்துட்டு எங்களை எதுவும் இது பண்ண முடியாது. ரெட்டை இலை எடப்பாடியார்கிட்ட தான் தொடரும். 2026 இதே சின்னத்துல வெற்றி பெற்று எங்களுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி அமைப்பார்.
சார், நீங்க சொன்னதுல ரெண்டு தெளிவு எனக்கு தேவைப்படுது.
சொல்லுங்க ஐயா.
எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் அப்படின்னாக்கா ஏற்கனவே திரு துரைக்கருணா குறிப்பிட்டு சொன்ன மாதிரி எண்ணிக்கையின் அடிப்படையில ஜானகி அணி அதிகமான பலம் கொண்டவர்களாக இருந்தும் கூட தேர்தல் ஆணையம் சின்னத்தை முடக்கிதான் வைத்து, இல்ல நீங்க சொன்னதை நான் சொல்றேன், நீங்க சொன்னதை நான் எடுத்து தான் சொல்றேன். நீங்க என்ன சொன்னீங்களோ எண்ணிக்கையின் அடிப்படையில தான் பார்க்கணும் அப்படின்னா அப்படி பார்த்திருந்தால் அன்னைக்கு வந்து சின்னம் அவர்கள் பக்கம் போயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெருந்தன்மையா அவங்க விட்டு கொடுத்தாங்க, மீண்டும் கிடைச்சதெல்லாம் விட்டுரும்.
இல்ல நீங்க
இன்னொரு விஷயம் சொன்னீங்க, இந்த தேசத்தினுடைய ஆகச்சிறந்த அந்த முடிவை எடுக்கக்கூடிய அதிகாரம் பொருந்திய உச்சநீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துச்சு, இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு. அதே உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு என்ன சொல்லியிருக்குன்னா உரிமையியல் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு உட்பட்டது என்கிற அந்த சாராம்சத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்.
உரிமையல் நீதிமன்றத்துக்கிட்ட போங்கன்னு சொல்லி இது பண்ணுங்க. அண்ணன் சொன்னேன் இல்ல நீங்க 80 இல்ல 1900
இல்ல தீர்ப்புக்கு உட்பட்டது அப்படின்னா என்ன? நான் சொல்லிடுறேன், தெளிவுக்காக சொல்லிடுறேன். நீதிமன்றம் இப்போதுக்கு உங்களுக்கு சாதகமான முடிவை சொன்னாலும் கூட உரிமையியல் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு உட்பட்டதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உரிமையியல் நீதிமன்றம் ஒருவேளை நாளை வேறு ஒரு முடிவை எடுத்தால் அதற்கு உச்ச நீதிமன்றம் பொறுப்பாக இருக்காதுன்னு அர்த்தம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. நீ 1989 இரட்டையில போயிட்டு 2 சின்னம், புறா சின்னத்துல ஜானகி அம்மாவும் சேவல் சின்னத்திலே அவன் எங்கள் இதய அம்மாவும் போட்டிடுறாங்க. அதுல வந்து அதிக பெரும்பான்மை பெற்றது வந்துட்டு சேவல் சின்னம் தான் பெற்று அவங்க தான் எதிர்கட்சி தலைவராகவே ஆனாங்க. அவங்க ஜானகி அம்மா இல்லை. கட்சியினுடைய இதெல்லாம் அவங்க கிட்ட இருக்கு, எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டாங்கன்னா பெருந்தன்மையா திரு ஜானகி அம்மாள் இந்த இரட்டை இலை சின்னத்திற்கு இது வரக்கூடாது, கூனியை போல குறுக்கீடு செய்யாமல் அவர்கள் வந்து திரு அம்மா கிட்ட கட்சியை ஒப்படைச்சிட்டு பெரும்பான்மையா இருக்கு, அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் என்ற மக்கள் மகத்தான மக்கள் இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துல இதய தெய்வம் அம்மா கிட்ட வந்து கட்சியை ஒப்படைச்சிட்டு போறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, கட்சின்னு ஒண்ணு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தர் மீது விசுவாசம் இருக்கும். அந்த ஒரு விசுவாசத்துக்காக ஒட்டுமொத்த கட்சி நலனை பாதிப்பு அடைஞ்சிடக்கூடாது.
கட்சி என்பது ஒட்டுமொத்தமா இன்று எல்லோரும் சேர்ந்து எடப்பாடியாருக்கு நம்ம ஒப்படைச்சிருக்கோம். அப்ப எடப்பாடியாருக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் தொந்தரவு இல்லாமல் எடப்பாடியாருக்கு ஆதரவா அவருடைய களத்தை வலுப்படுத்தி மகத்தான மக்கள் இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய இந்த கட்சி ஆளுங்கட்சி ஆகணுன்றதுக்கு எல்லோரும் வந்து உழைக்கணும்ன்றதுக்கு எங்க எடப்பாடியார் அவர்கள் அறிக்கை கொடுத்துட்டார், பாருங்கன்னு சொல்லி.
தொடர்ந்து பேசலாம். புரியுது. ஆனா நீங்க சொல்றதுல ஒரே ஒரு முரண் என்னப்படுதுன்னா, அப்போ வந்து இரண்டு அணியில வந்து ஒரு தரப்பு வந்து சமாதானமாக போய் இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும், சின்னம் முடங்கிவிடக் கூடாது என்கிற பெருந்தன்மையோடு ஒரு தரப்பு வந்ததன் காரணமாக அந்த சுமூக முடிவு வந்தது. ஆனா இன்று அப்படி இல்லை என்பதுதான் விவாதத்துக்கு வித்துட்டு இருக்கிறது. அதை பத்தி தான் நம்ம பேசுறோம், தொடர்ந்து நம்ம பேசுவோம். திரு துரைக்கருணா, இப்ப கடந்த காலங்களில் பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் முடிவெடுத்திருக்கிறது.
சொல்லுங்க.
அது எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்புக்கு சாதகமாகவே இருக்கிறது. இது வரைக்கும் அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க, கையெழுத்திட்டு இருக்கிறாரு, அடுத்தடுத்து அதே சின்னத்தில் போட்டியிட்டு இருக்கிறார்கள். இப்ப மீண்டும் வந்து விசாரணை நடத்த சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லும் பட்சத்துல இப்பொழுது தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு சிக்கல் இருக்கத்தானே செய்யுது. என்ன மாதிரியான நிலைப்பாடை அவர்கள் எடுக்கக்கூடும், அவர்கள் தரப்புல என்னென்னலாம் செய்யக்கூடும்?
தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க மேல எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே உச்சபட்ச அதிகாரம் படைத்தது என்பது பொதுக்குழு தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொதுக்குழுவில் எடுக்கிற முடிவை தான் கட்சி அங்கீகரிக்கும், அதனுடைய நடைமுறைகள் வரும். ஆனால் உலகத்துல எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத அளவிற்கான ஒரு விதியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்திருக்கிறார். அந்த விதி எண் 43 என்ன சொல்லுதுன்னா, கட்சியின் தலைமை பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்க வேண்டிய முழுமையான அதிகாரம் அடிப்படை உறுப்பினர்களுக்கு தான் இருக்கிறது. அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற இந்த விதியை மாற்றவோ திருத்தவோ நீக்கவோ செயற்குழுக்கோ பொதுக்குழுவுக்கோ யாருக்குமே அதிகாரம் இல்லை என்பதுதான் அந்த விதி. இப்போ நீதிமன்றங்களும் சகோதரர் சொன்ன மாதிரி தான் எல்லோருமே அதை தான் எடுத்திருக்காங்க. கட்சியின் உச்சபட்ச அதிகாரம் படைத்தது பொதுக்குழு தானே, அதிகமான உறுப்பினர்கள் இருக்காங்கன்னு ஒரு 2400 பொதுக்குழு உறுப்பினர்கள் அல்லது நிர்வாகிகள் என்று இருக்கிற ஒரு ஆயிரக்கணக்கானவர்னு வச்சுக்கோமே. இதை தாண்டி 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள், அடிப்படை உறுப்பினர்கள் இருக்காங்க. சோ அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான் 2021 2.5 கோடி, 2 கோடி, 2 கோடிக்கும் அதிலும் அதிகமான அடிப்படை
2 லட்சமா? கோடி இல்ல.
அதிகமான தொண்டர்கள்.
உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு நம்ம பேசப்படுகிறது. எனவே அவர்களுடைய எண்ணம், உணர்வு என்பது ஒன்றுபட்ட வலிமையான அதிமுக வேண்டும் என்பதுதான். அதைத்தான் வலியுறுத்துறாங்க. ஒரு சிலர் தனிநபர் என்கிற அந்த பிரச்சனையை தாண்டி இந்த கட்சியினுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பை இருவர் பகிர்ந்தார்கள். அது முதல் நியமனமா இருந்தது. அப்புறம் 2021 அதிகாரப்பூர்வமான தேர்தல், கட்சியின் சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு இருவர் போட்டியிடுகிறார்கள். பொதுச் செயலாளர், அதுல பாதி பொதுச் செயலாளர் ஓபிஎஸ், பாதி பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி. எப்படி பதவிகள் வருதுன்னா, ஒருங்கிணைப்பாளர் அவர் தான் நம்பர் 1, 1A இணை ஒருங்கிணைப்பாளர். இவர்களை இந்த ஒற்றை வாக்கு மூலம் தேர்ந்தெடுத்து அவர்கள் கட்சியினுடைய சட்டத்திட்ட விதி, நான் தொடக்கத்தில் முதல் பதிவுல சொன்னது மாதிரி தேர்தலை நடத்தி இருவரும் கையொப்பமிட்டு அந்த தேர்தல் ஆணையம் அங்கீகரித்த நிலையில் அதற்கு அடுத்து திரு எடப்பாடி அவர்கள் கூட்டிய அந்த பொதுக்குழு என்பதோ அவர் அந்த விதிகளை திருத்தியதோ செல்லாது என்பதுதான் இவர்களுடைய வாதமாக இருக்கிறது. நீதிமன்றங்களில் எடுபடவில்லை, ஆனால் தேர்தல் ஆணையத்தில் அது எடுபடும் என்கிற நம்பிக்கையோடு அணுகி இருக்கிறார்கள். இதுல தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு எப்படி வரும் என்பது இவர்களுடைய வாத பிரதிவாதங்கள். இதை தாண்டி இந்த விதியின் அடிப்படையில் நீதியரசர் ஜெயச்சந்திரன் ஒரு தீர்ப்பை வழங்கினார்ல, அதையும் அவர்கள் மேற்கோளாக சுட்டிக்காட்டி வந்திருக்கிறாங்க. இப்ப இந்த அடிப்படை விதிகளில் திருத்தக்கூடாது என்கிற அந்த நிலை இருந்த நிலையிலும் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி திருத்திருக்கிறார்னா, பொதுச் செயலாளர் என்கிற பதவிக்கு வருவதற்கு போட்டியிடுபவர்கள் 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணும், 5 ஆண்டுகள் தலைமை கழகத்தில் நிர்வாக பொறுப்பில் இருப்பவர்கள் மட்டுமே பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட வேண்டும் என்கிற திருத்தம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த தொண்டனும் எந்த நிர்வாகிகளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி பொது இடங்கள்ல போய் பேசுறாரு, கொடி பிடிக்கும் தொண்டனும் என்ன மாதிரி பொதுச் செயலாளர் வரலாம், சாதாரண உறுப்பினரும் உயர் பதவிக்கு அதிமுக வரலாம் என்று. எந்த சாதாரண தொண்டனுக்கு 10 மாவட்ட செயலர் முன்மொழிவாங்க? எந்த சாதாரண தொண்டனுக்கு 10 மாவட்ட செயலர் வழிமொழிவாங்க? எந்த சாதாரண தொண்டனை 5 வருஷம் தலைமை கழக நிர்வாகியா நீங்க நியமிச்சிருக்கீங்க? கேள்வி எழுகிறது இல்ல. இதுதான் அங்கே பிரச்சனை. எனவேதான் இந்த தேர்தல் ஆணையம் என்பது நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி அவ்வப்போது எழுகிற அரசியல் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ப தீர்ப்புகள் மாறப்பட்டிருக்கிறதுங்கிறத நான் கடந்த பதிவுல சொன்னேன்.
குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன்.
இப்ப இந்த அடிப்படையில் எந்த மாதிரியான தீர்ப்பை தேர்தல் ஆணையம் கொடுக்கும் நம்பிக்கை இருக்கிறது இவர்களுக்கு. இப்ப 19ஆம் தேதிக்குள்ள ஒரு இது கொடுக்கணுங்கிறாங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, 4 வார காலத்தில் கால நீட்டிப்பு கூட இல்லைன்னு மறுத்துட்டாங்க. 19ஆம் தேதி எழுத்துப்பூர்வமானது, 23ஆம் தேதி நேரில் ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருந்தாங்க. திரு OPS EPS தரப்புல 19ஆம் தேதி தாக்கல் பண்ணிட்டாங்க. 23ஆம் தேதி தங்களுடைய வழக்கறிஞர்களை அனுப்பி அவங்களும் அது தாக்கல் சொல்லிட்டாங்க. 24ஆம் தேதி இந்த வழக்கில் தொடர்புடைய திரு வ புகழேந்தி, KC Palaniswami மற்றும் 2-3 பேர் இவர்களும் போய் எழுத்துப்பூர்வமாகவும் அங்க நேரில் ஆஜராகியும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இதையெல்லாம் அலசி ஆய்ந்து அறிந்து தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுக்கும், தேர்தல் ஆணையத்துக்கு தான் தெரியும். பார்க்கலாம்.
நீங்க ஆனா குறிப்பிட்டு சொன்னதுல அடிப்படை சட்ட விதிகள் மாற்றுவதற்கான உரிமை இல்லை, அப்படிதான் நிறுவனர் வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாருன்னு சொன்னீங்க. அந்த அடிப்படை விதிகள் மாற்றப்பட்டிருக்கு அப்படின்றது இத்தனை காலம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனது, தேர்தல் ஆணையம் வரைக்கும் போனது, அவர்கள் இதை கவனிக்கவில்லைன்னு எடுத்துக்கணுமா? அவர்கள் அதை பார்க்கலையா?
அதுதான் நீங்க அதுதான் கவனிக்கவில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய புகாராக கூட வச்சுக்கலாம். அதாவது பொதுவான கண்ணோட்டம் தான் நீதிமன்றங்கள்ல எடுத்து வைக்கிற வாதங்கள், வழங்கப்படுகிற அந்த தாக்கியதுகள், தரவுகள், அந்த அடிப்படையில் பார்க்குறாங்க. ஒரு கட்சியின் உயர்ந்தபட்ச அதிகாரம் என்பது பொதுக்குழுவுக்கு தானே இருக்கிறது அப்படிங்கிற அந்த பார்வை நீதிமன்றங்களுக்கு இருக்கு. அதைத்தான் நான் சொன்னேன். அந்த பார்வை நீதிமன்றங்களுக்கு இருந்த நிலையில்தான் ஒரு நீதியரசர் ஜெயச்சந்திரன் அடிப்படை விதிகளின்படி திரு இபிஎஸ் அவர்கள் பொதுக்குழு கூட்டத்தில் அவர் நடவடிக்கை சரியில்லை என்கிற தீர்ப்பை வழங்குகிறார். ஆனால் அடுத்தடுத்த நிலைகளில் போற போது இதுல நான் இப்ப நம்ம நீதிமன்றங்களை குற்றம் சுமத்த முடியாது. ஆனால் அதிகார பலத்தால், படை பலத்தால், பண பலத்தால் ஒரு கட்சியை கைப்பற்றி வைக்க முடியும் என்கிற நிலையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய போக்கு இருக்கிறது. இந்த நீதித்துறையிலே அதுதான் நான் சொல்ல வரேன்.
அவரோட போக்கு நீதிமன்றத்தை எப்படி கட்டுப்படுத்தும்?
அதை நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியாது, வெளிப்படையாக பேச முடியாது. பொதுவெளிகள்ல மக்கள் மத்தியிலே ஒரு லாபி நடக்குது, லாபி நடக்குதுங்கிறாங்க. என்ன லாபி என்பது எனக்கும் தெரியல. எந்த விதமான அந்த லாபி, அது எப்படி செயல்பட்டது என்பதை நம்ம நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன்னா நீதிமன்றங்களுடைய செயல்பாடுகள்ல நம்ம குற்றம் குறை காண முடியாது என்கிற அடிப்படையில தான் நான் இந்த கருத்துக்களை பதிவு பண்றேன். இந்த நீதிமன்றங்களை தாண்டி தேர்தல் ஆணையம், நான் தொடக்கத்தில் சொன்னேன்ல TN Seshan, வெறும் தலைகளின் எண்ணிக்கை அதை மட்டும் பார்க்கறது இல்ல, தேர்தல் ஆணையம் அங்கீகரித்த அந்த விதி, சட்ட விதிகளின்படி அது இருக்கிறதா என்பதை பார்த்து தான் தீர்ப்பு சொல்லுவார்.
12
ஒருவேளை அது மாதிரியான அந்த விதிகளை பார்த்து தேர்தல் ஆணையம் முடிவெடுக்குமா?
அப்படின்றதான் பார்க்கணும்.
காலம்தான் பதில் சொல்லும்.
திரு விஜயகுமார், ஒருவேளை இது வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருந்தது, பாதகமாக ஏதேனும் தீர்ப்பு வந்து விட்டா, உங்களுக்கு மட்டும் இல்லை எதிர்த்தரப்பும் சேர்த்துதான் சொல்றோம், முடக்கி வைத்து விட்டார்கள் அப்படின்னா அது இரண்டு தரப்புமே ஒரு நட்டம் இல்லையா? அதுல என்ன நீங்க அறுவடை செய்ய முடியும்?
அதாவது வந்து அப்படி ஒரு இதுவே கிடையாது. முடக்குவார்கள், இரட்டை இலை சின்னம் பறிபோடும் அப்படின்ற எதுவுமே வேண்டாம். அண்ணன் வந்து சொல்றாரு, அந்த பொதுக்குழு தான் எல்லாத்துக்கும் வானாளாவிய அதிகாரம் பெற்றது ஒரு கட்சிக்கு அப்படின்றது. அந்த பொதுக்குழு உறுப்பினர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறார்கள்ன்றதை பார்க்கணும். ஒரு 2 கோடி கட்சிக்கு, 2 கோடி தொண்டர்கள் உள்ள ஒரு கட்சிக்கு ஒரு 2500 பேர், 2800 பேர் தான் பொதுக்குழு உறுப்பினர்கள். அவர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா, கடைக்கோடி இந்த உறுப்பினராக இருக்கிற தொண்டர்களிலிருந்து தான் அவர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் வராங்க. இவர் சொல்றாரு, எங்கள் பொதுச் செயலாளர் ஒவ்வொரு இடத்திலும் போயிட்டு சாதாரண குடிபிடிக்கிற தொண்டன் கூட இந்த இடத்துல வந்து உச்ச இடத்துக்கு வரலாம், திமுக போல குடும்பத்துல பிறந்துட்டா பிறப்பால பதவி பெற முடியாது, உழைப்பால் பதவி பெறுவது அதிமுக தான் அப்படின்னு சொல்றாரு. அது சாத்தியம்தான். ஒரு சாதாரண தொண்டன் அதிமுக வலிமை மிக்க தொண்டர்களால் ஈர்க்கப்பட்டு விட்டால் இந்த 10 மாவட்ட செயலாளர்கள் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களுமே ஆதரவு கொடுத்துருவாங்க.
அந்த ஒரு தன்னிச்சை எழுச்சி தான்
நீங்க சொல்றதெல்லாம் நடைமுறையில சாத்தியம் தானே?
சாத்தியம் தானே. அப்படித்தானே சிலுவம்பாளையத்துல பிறந்து இன்று இயேசு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துல சொல்லி சிலுவம்பாளையத்துல பிறந்ததுனால தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னைக்கு வந்துட்டு ஒரு சோதனையான காலகட்டத்துல தன் தோள்களில் சுமந்து கொண்டிருக்கிறார் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார்.
அந்த அடிப்படையை தான் மாத்திட்டீங்களே அப்படின்றதான் குற்றச்சாட்டாக முன்வைக்கிறார் திரு.
இல்ல இல்ல, அடிப்படையில் அதாவது மாத்திரம்னா ஒவ்வொரு காலகட்டத்துல கட்சியினுடைய தொண்டர்கள் தானே. இப்ப எங்க கட்சி உட்கட்சி, அந்த உட்கட்சிக்குள்ளுக்க சட்டத்திட்டம் விதிமுறைகளை மாற்றிக்கொள்வதற்கு எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது.
அது தனிப்பட்ட நபருக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதாக இருந்தால் ஒரு கேள்வி வரும்.
தனிப்பட்ட சாதகம் இல்ல, இல்ல, தனிப்பட்ட சாதகமாக வேண்டி இருக்கிறது இல்லை. ஒரு கட்சிக்கு ஒட்டுமொத்த தொண்டர்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் நலன் பயக்கவே தான் நாங்கள் வந்து இந்த சட்ட திருத்தங்களை, எங்க கட்சியினுடைய சட்ட திருத்தங்களை மாத்துறோம். மாற்றும் போது கூட ஒட்டுமொத்த ஆதரவும் கொடுக்கிறார்கள்ல, கொடுக்கும் பொழுதுதான் இது வருகிறது. அதனால எந்த பிரச்சனையும் எங்களுக்கு முடக்குவார்களோ இல்ல இது பண்ணுவார்களோ என்பது இல்ல. நீங்க தலைப்பை என்ன வச்சிருக்கிறீங்க, இரட்டை இலை வழக்கு எப்போது தெரிய முடியும்னு கேட்டிருக்கிறீங்க. அது எப்போது தெரிஞ்சாலும் இரட்டை இலை ஐயா எடப்பாடியார் கிட்ட தான் எடுக்கும். எடப்பாடியார் தான் எங்களுடைய பொதுச் செயலாளர், அதிமுகனுடைய பொதுச் செயலாளர். எல்லோரும் எங்ககிட்ட தொண்டர்கள் வந்து இன்றைக்கு களப்பணியில ஆற்றிக்கொண்டு இந்த விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்காக வேண்டி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்துல கூட ஒரு மக்களை சந்தித்து திமுகவினுடைய அவலங்களை எடுத்து வரைச்சு அதிமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று எங்களுடைய தொண்டன் உழைத்துக் கொண்டே இருக்கிறான்.
சரி, அப்ப நீங்க சொல்றபடியே எடுத்துக்கலாம்னா உச்சபட்சமான அதிகாரம் பொருந்தியது பொதுக்குழுன்னு சொன்னீங்கல்ல, அதே பொதுக்குழு தீர்மானித்தது தான் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இல்லையா?
ஆமா ஆமா,
அவர்களுடைய பதவிக்காலம் 2026 வரைக்கும் இருக்குன்றதான மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே வராங்க. அப்ப அந்த பொதுக்குழுக்கு அப்ப திடீர்னு வந்து அங்கீகாரம் ரத்தாகி விட்டதா?
அதே இல்ல, அதே தான் நாங்க திருப்பி சிறப்பு பொதுக்குழு வந்துட்டு நாங்கள் கூட்டி அதுல வந்துட்டு இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை நீக்கிட்டு மீண்டும் பொதுச் செயலாளராக ஐயா எடப்பாடியாரு அதே பொதுக்குழு தானே தேர்ந்தெடுத்தது.
அதான் இல்ல, அந்த பொதுக்குழுக்கு அப்ப அர்த்தமற்று போய்விட்டதான்னு
அது இல்லைங்க, அதே பொதுக்குழு தானே சசிகலாவும் தேர்ந்தெடுத்தது.
அதுதான் கேக்குறேன். அப்ப ஏன் அந்த முரண் ஏன்?
இல்லைங்க, அப்படி ஏன் முரண் கிடையாது.
அந்த முரண் ஏன்?
அதாவது அந்த சூழ்நிலைக்கு அண்ணா ஆரம்பத்தில் அருமையா சொன்னாரு, அந்த சூழலுக்கு ஏற்ற போல எங்க தொண்டன் வந்து யார் நமக்கு தலைவராக இருந்து நம்மளை வழிநடத்த வேண்டும் என்று தொண்டர்கள் முடிவு செய்கிறார்கள். அந்த தொண்டர்கள் முடிவுக்கு ஏற்ற போல தான் மாறுகிறதை தவிர தலைவர்களுக்கு ஏற்ற போல தொண்டர்கள் கிடையாது. இந்த தொண்டர்களை வந்து எம்ஜிஆர் வந்து இந்த தொண்டர்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சார். தொண்டர்கள் கூட இருந்த காரணத்தினாலதான் அவர் வந்துட்டு ஆட்சியை பிடித்தார். அதே இயக்கம் இன்னைக்கு 30 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை, அன்னை தமிழகத்தை ஆண்டி இருக்கிறது என்றால் கடகோடி தொண்டன் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் தலைவனுடைய கட்டளைக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிற அதிமுக தொண்டனுடைய உழைப்பு தான் இந்த இயக்கம் இன்று நிமிர்ந்து நிற்கிறதுக்கு காரணம். ஒரு சோதனையான காலகட்டம் வருகின்ற பொழுது அந்த சோதனையான காலகட்டத்திலிருந்து இந்த இயக்கத்தை மீண்டும் விஸ்வரூப வெற்றி கிடைப்பதற்கு உதவி செய்ய வேண்டும் தவிர உபத்திரம் சேர்ந்து இப்போது இரட்டை இலை சின்னத்தை முடக்கி விடுவார்களோ, இது பண்ணி விடுவார்களோ அதெல்லாம் நினைக்கிறோம். ஒருத்தருடைய சுயநலத்திற்காக ஒருத்தர்கிட்ட நம்ம இருக்கிறோம், அவருடைய விசுவாசத்துக்காக வேண்டி அவருக்காக வேண்டி ஒட்டுமொத்த கட்சி நலனும் நம்ம பாதிக்கப்பட்டுடக்கூடாது. அதனால பாதிக்கப்படுறது யாரு? தமிழ்நாட்டு மக்கள் தானே.
தமிழ்நாட்டுடைய மக்களுக்காக.
அந்த விசுவாசம் அப்படின்ற ஒரு சொல் சொன்னீங்க. தான் வந்து சிறைக்கு செல்லும் பொழுது ஓ பன்னீர்செல்வத்தை முதலமைச்சராக ஆக்கினார், அதற்கு விசுவாசமாக அவரும் இருந்ததை நாம் பார்த்திருந்தோம். நீங்க சொல்ற இந்த விசுவாசம் என்ன விசுவாசம் புரிஞ்சுக்கிறோம் நான்.
அதாவது நான் வெளிப்படை அண்ணன் சொன்ன மாதிரி வெளிப்படை அவருக்கே தெரியும். அதாவது வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு திருப்பி வந்துட்டு அந்த முதலமைச்சர் பதவிக்கு ராஜினாமா கடிதத்தை எப்படிலாம் கஷ்டப்பட்டு வாங்கினாங்க, என்ன உருட்டல் மிரட்டலுக்கு அவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆனால்ன்றத வெளிப்படையா சொல்ல முடியாது. அது இது வேணா. அதன் பிறகு நான் என்ன சொல்றேன்னா, எங்களுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்குனது அன்றைய சட்டமன்ற உறுப்பினர். அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் முதலமைச்சர்.
அந்த முடிவை எடுத்தது உங்க பொதுச் செயலாளர், அன்னைக்கு பொதுச் செயலாளராக இருந்த சசிகலா அவர்கள். அதையும் ஒத்துக்கிறீங்க தானே?
ஏனுங்க,
அன்றைக்கு அந்த முடிவை எடுத்தும் பொழுது எடுத்தது யாரு? முடிவை எடுத்தது யாரு?
அதாவது வந்து நான் ஒண்ணு சொல்றேங்க, இந்த இயக்கத்துக்கு வந்து உண்மையிலே எங்களுடைய நாங்கள் தெய்வமா வணங்குற நேற்று தான் 37ஆம் ஆண்டு நினைவு நாள் நாங்கள் எங்களை எம்ஜிஆர் அவர்களுக்கு கடவுள் போல எம்ஜிஆரும் இது அம்மாவும் இருந்து காக்கின்ற காரணத்தினால்தான் ஒரு தைரியசாலியான எடப்பாடியார்கிட்ட இந்த கட்சியை ஒப்படைச்சாங்க.
சுருக்கமா
அதனாலதான் கட்சியில வந்து எங்க கட்சி இன்னைக்கு எவ்வளவு அழுத்தங்கள், எவ்வளவு பிரஷர், அதெல்லாம் மீறி இந்த இயக்கத்தை கொண்டு போறாரு.
பாக்குறோம். ஆனாலும் நான் கேட்ட கேள்விக்கு நேரடியான பதில் வரல திரு துரைக்கருணா.
வெற்றி
இல்ல, மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, ஒரு வாய்ப்பு, ஒரு சரியான சந்தர்ப்பம் கிடைத்தது.
இல்ல,
அன்றைய தினம் அமைச்சரவையில் இருந்த 34 பேர்ல பெஞ்சமினை அழைத்து இவர்தான் முதலமைச்சர், நீங்க இவருக்கு எல்லாரும் ஆதரவு கொடுங்கன்னா பெஞ்சமின் முதலமைச்சராக வந்து இந்த கட்சியை நிச்சயமாக வழிநடத்தி போயிருப்பார். அதான் யதார்த்தம். அப்போ ஒரு வாய்ப்பு கிடைத்ததால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தனக்கு அதிகாரம் வேண்டும், தனக்கு இந்த கட்சி வேண்டும் என்கிற அந்த சுயநல போக்கு திரு எடப்பாடியார் பயணிக்கிறார் என்பதுதான் குற்றச்சாட்டு. கட்சி ஒன்றுபட்டு வலிமையாக இருந்தால் மட்டுமே இந்த தேர்தல் களத்தில் வெற்றி பெற முடியும் என்பது கள யதார்த்தம். இதைத்தான் மூத்த முன்னோடிகள், முன்னாள் அமைச்சர்கள் வலியுறுத்துறாங்க. நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தளவில் ஒரு தொண்டனை கூட இழக்க மாட்டேன் என்று இந்த கட்சியை வழிநடத்தினார். மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் தன்னை எதிர்த்த, தன்னை வசப்பாடிய, தன்னால் நீக்கப்பட்ட அனைவரையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு மதிப்பளித்து கட்சியில உயர் பதவி, ஆட்சியில உயர் பொறுப்புகள் எல்லாம் வழங்குவார்.
அரவணைத்துக் கொண்டு
திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த பிடிவாதம் ஏன்? கட்சியில மிக முக்கிய பொறுப்பு. நான் தொடக்கத்துல சொன்னது மாதிரி அதிமுகவினுடைய நம்பர் 1 பொதுச் செயலாளர் என்கிற உயர் பொறுப்பில் அம்மா அவர்கள் அமைந்த இருக்கையில் அமர்வதற்கு எங்களுக்கு யாருக்கும் தகுதியே இல்லை என்று அறிவித்துவிட்டு மீண்டும் அந்த இடத்திலே போய் அமர்ந்து நான் தான் கட்சி என்கிற மாதிரியான ஒரு பிடிவாத போக்கில் போவது
இல்ல, அதே பிடிவாதம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் இருக்குன்னு நம்ம எடுத்துக்க கூடாதா?
இல்லையே, இல்லையே. அதாவது அந்த பிடிவாத போக்கு நிச்சயமாக இல்லை என்பதை நாம பொதுவெளிகள்ல பார்க்க அவருடைய அணுகுமுறைகளும் எதுவுமே.
எதன் அடிப்படையில?
பதவி பொறுப்புகள் வந்துவிட்டால் நாம் தான் கட்சி என்கிற அந்த நிலை இருக்கக்கூடாது. சகோதரர் சொன்னது மாதிரி அடிப்படை உறுப்பினர்கள் தான் அதை முடிவு செய்யணும். அப்ப அடிப்படை உறுப்பினர்கள் ஒரு அதிருப்தியில் திமுகவுக்கு எதிராக களமாட முடியாத நிலையில் இருக்கிறார்கள். கட்சி ஒன்றுபட்டால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்தில் வீழ்த்த முடியும். ஏனென்றால் திமுக ஆட்சி கட்சியாக இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு 12 கட்சிகள் இருக்கிறது.
நிறைவு கருத்தா சுருக்கம்
நீங்க இன்னும் கட்சியவே பலப்படுத்தல, கூட்டணி வருமா என்று தெரியலை. இந்த சிக்கல் தீர்வதற்கு ஒரு ஒற்றுமை வேண்டும் என்கிற கருத்து பொதுவெளிகளில் கட்சியினர் மத்தியில இருக்கிறது என்பதுதான் யதார்த்தம்.
இருக்கு. நிறைவு கருத்து ரொம்ப சுருக்கமா 30 நொடிகள் மட்டும்தான் இருக்கு.
30 அதாவது வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து எவ்வளவு முயற்சி தான் அவருக்கு தொண்டர்கள் ஆதரவு இல்லை. தொண்டர்கள் ஆதரவு இல்லாதனால அவர் கரவேஷ்டி கூட கட்ட முடியாத ஒரு சூழலுக்கு.
எதிர்கட்சி தலைவருக்கு ஆதரவு நீங்க சொன்ன மாதிரி இருந்திருந்தாக்கா 40 இடங்கள்ல
எங்க தேர்தல் வந்து வெற்றி தோல்வின்றது நான் சொல்றோம்னா 2024 நடந்தது இல்ல தேர்தலை நான் சொல்றேங்க.
இல்ல, மக்கள் ஆதரவுன்னு சொன்னோடனே எனக்கு தேர்தல் முடிவுகள் தான்
2024ன்றது தேர்தல் வேறங்க.
சுருக்கமா
இப்ப 2026 நடக்க போற தேர்தல் தமிழ்நாட்டினுடைய தேர்தல், எடப்பாடியாருக்கா ஸ்டாலினுக்கா என்கின்ற தேர்தல். அந்த தேர்தலை நிச்சயம் நாங்கள் வெற்றி பெறுவோம். 2024 வந்து பிரதமருக்கான தேர்தல், அது ராகுலா மோடிஜியா அவர்கள்ன்ற தேர்தல், அதெல்லாம் அவங்க ஜெயிச்சு விட்டார்கள்.
நிறைவு கருத்து
ஓபிஎஸ்க்கு மக்கள் ஆதரவு இருந்ததுனாலதான் அவரு கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ஓட்டு அங்க வாங்கினாருங்கிறது தம்பிக்கு சொன்னாங்க.
வாங்கியிருக்கிறார். சரி, பார்க்கலாம். 30ஆம் தேதி எழுத்துப்பூர்வமான வாதம் இருந்தாலும் ஆட்சேபனை இருந்தால் தெரிவிப்பதற்கு அடுத்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் 13ஆம் தேதி அது குறித்த விளக்கத்தையும் தெரிவிக்கலாம் என்கிற நிலையும் இருக்கிறார். ஆகவே தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுக்க போகிறது என்கிறதான் கேள்வி. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட உங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம். வணக்கம்.